நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா,
பேசுங்கள், அதற்கான மாற்று, அதற்கான முதியோர்களை, மகளிர்களை மாநாட்டிற்கு அழைத்து வர வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் பகுதியில் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள செய்வதற்கான வழிவகைகள் என்ன, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிராமங்களுக்கு எத்தனை வாகனங்கள் தேவைப்படும், என்னால் அந்த பகுதிக்கு வாகனத்தை வைத்து தர அந்த கருத்துக்களை வந்திருக்கக்கூடிய காசத்து ஒன்றிய நகர் வரக்கூடிய நிர்வாகிகள் சுருக்கமாக இந்த பகுதியை நான் சார்ந்தவன் என்று சொல்லி நீங்கள் முதலிலே பதிவு செய்ய வேண்டும். பொறுப்பாளர்கள் முதலிலே பொறுப்பாக அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் அந்த பொறுப்பாளர் தான் அந்த கிராமங்கள் பூரா. இது வந்து கலந்தாய்வு கூட்டம், இது இந்த மன்றத்தில் கின்றத்தெல்லாம் கூட்டமே கிடையாது. எந்த கிராமம் பெரிய கிராமம்.
வருங்கால தமிழக முதல்வர் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு அனைவரும் கடல் அலை போல் க- திரண்டு வருவதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு தந்து எந்த வேற கருத்து வேறுபாடு இல்லாமல் செய்ய வேண்டும். அதே.
தமிழ்நாட்டில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழர்களும் இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது என்று பேசும் அளவிற்கு இருக்க வேண்டும் என்று நம்முடைய சின்னையா அவர்கள் நினைக்கிறார்கள். நாமெல்லாம் சாதாரணமாக இதை நினைக்கப்படாது. நாம் நம்முடைய சின்னையா அவர்களை அது யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமா அது நடக்க போறதுதான். ஐயா அவர்கள் என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுபோல நம்முடைய சின்னையா அவர்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு முத்தாய்ப்பாக தான் இந்த வன்னியர் சங்க அந்த இளைஞர் பெருவிழா.
ஒரு கோடி இளைஞர்களை திரட்ட வேண்டும் என்று நமக்கு உத்தரவாக அளித்துள்ளார்கள். அதை ஏற்று நாம் சிறப்பாக நடத்த வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது, இந்த மாவட்டத்தில் குறைந்தபட்சம் பதினாறுலேருந்து பதினஞ்சு ஒன்றியம் இருக்கின்றன. ஒரு ஒன்றியத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு ஒன்றிய செயலாளர் ஐநூறு இளைஞரை அழைத்து வர வேண்டும். ஐநூறு இளைஞர் என்றால் ஒரு ஒன்றிய செயலாளருக்கு பத்துலேருந்து பன்னெண்டு பஞ்சாயத்து, ஒரு பஞ்சாயத்துக்கு ஐம்பது பேர்.
இத்தனை நம்ம துணை அமைப்புகள் நாற்பத்தெட்டு அமைப்புகள் இருக்கு. இந்த நாற்பத்தெட்டு அமைப்புகளில் நமக்கு ஒரு பத்து அமைப்பு கொண்டு பத்து இளைஞர்கள் எடுத்துக்கிங்க இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டா இந்த மாநாட்டை சிறக்கிறதுக்கு நம்ம இப்போ அவர்கிட்ட ஒரு இரநூறு இப்போ நம்ம சொல்கிறாங்க ஒரு ஐயா, என்னுடைய கருத்து வந்து ஒரு ஐயாயிரம் நபர்களை மாவட்ட சார்பாக கொண்டு போகணுடைய நோக்கம். பட் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க பத்தாயிரம்ன்றாங்க, அது முயற்சி பண்ணுவோம் கண்டிப்பாக. ஐயாயிரம் கம்பல்சரி நம்ம மாவட்ட சார்பாக வழிநடத்துறதுக்கு, அது ஒருங்கிணைக்கிறதுக்கு அண்ணெல்லாம் நம்ம கருத்துக்களை சொல்ல போறாங்க.
மாநாட்டுடைய வெற்றி எங்கே இருக்குன்னா விளம்பரம் தான். சுவர சுவர் விளம்பரமும் ஃப்ளெக்ஸ் பேனரும் வச்சுட்டீங்கன்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நிறைவேறிடும். பணத்துக்கு பணமும் வந்துடும், வேலைக்கு வேலை வந்துடும், அடுத்தது கூட்டத்துக்கு கூட்டமும் வந்துடும். அதனால் அடிப்படை வந்து இது விளம்பரம் தான். அது அதை கொஞ்சம் சங்கடம் இல்லாமல் நீங்கள் என்ன ஒரு வாரம் டைம் இருக்கு நமக்கு, விளம்பரத்தை இந்த ஒரு இந்த வாரத்தை முடிச்சிட்டீங்கன்னாக்கா நீங்கள்.
அனைத்து சமுதாய மக்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டும். இது வன்னியருக்கு உண்டியான மாநாடு அல்ல, அனைத்து சமுதாய மக்களுக்கான மாநாடு என்பதை அங்கே நாம் தெளிவுபடுத்த வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அனைவரையும் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். அப்பதான் இது அனைத்து சமுதாயத்திற்கு சேர்ந்த கட்சி. ஒரே சமுதாயம் என்ற கட்சி எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாது. எல்லாருடைய ஒத்துழைப்பு வேணும். எவ்வளவுதான் பால் இருந்தாலும் உர குத்துறதுக்கு முதல் மருத்துவர் ஐயா, மண்ணின் காவலர் கட்சியின் மாபெரும் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கட்டளை ஏற்று மே பதினொன்று சித்திரை முழு நிலவு மாநாடு மகாபலிபுரத்திலே நடைபெற இருக்கிறது. அதற்கான ஆயத்த கூட்டம் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் பொறுப்பாளர்களின் கலந்தாய்வு கூட்டம் இங்கே நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வாகனங்களில் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வது எனவும், கிராமந்தோறும் திண்ணை பிரச்சாரம் செய்வது எனவும், கிளைதோறும் கூட்டங்களை கூட்டி இளைஞர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடைபெறுவதற்கு அனைத்து சகோதர சமுதாய மக்களையும் ஒருங்கிணைப்பு செய்து அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த மாவட்டம் முழுக்க சுவர் விளம்பரம் செய்ய வேண்டும், வாகனங்களை எடுத்துக்கொண்டு அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நன்றி.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.